ஹாய் கைஸ், நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா மதுரையில் எங்கே ஒர்க் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஜாப் வேகன்சி பற்றி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து மதுரையில் தான் telecaller work, S B I life insurance. அது வந்து அதோட அது வாட்ஸ்அப் நம்பரு, கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். சம்பளம் வந்து எட்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரையும் திறமைக்கேற்ப சம்பளம். இதோட தகுதி வந்து எஸ்எஸ்எல்சி டென்த்துலேருந்து டுவெல்த்து எனி டிகிரி டிகிரி படித்தவங்களும் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இதில் வந்து வெறும் கேர்ள்ஸ் மட்டும்தான் எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அது டெலிகாலர் ஒர்க்கு தான். அது வந்து திருநகரில். அதோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் தான் அதுவும் சம்பளம். இது பெண்கள் மட்டும்தான் எடுக்கிறாங்க. ஃப்ரெஷர்ஸு, எக்ஸ்பீரியன்ஸு ரெண்டுமே தான் எடுக்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ்னால் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. இது டெலிகாலர் ஒர்க் தான். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இது மதுரை நாயக்கர் நியூ ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அதோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இதோட சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதோட இன்சென்டிவுமே கொடுத்துட்ருக்காங்க. தகுதி வந்து எனி டிகிரி தான். ஃப்ரெஷர்ஸும் எடுக்கிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களும் எடுக்கிறாங்க. ஆண் பெண் ரெண்டு பேர்த்தையும் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன ஒர்க் பார்க்க போகிறோம்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப்ஸ் எக்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ஒர்க் தான் பார்க்க போகிறோம். அது எங்கெங்க இருக்குன்னா விளாங்குடி, அண்ணா நகர், இப்படி மூணு பே மூணு பிளேஸில் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த இது உங்களுக்கு நீடோ நீங்கள் அதுக்கு அதோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மூணு நம்பர், வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். சம்பளம் வந்து பன்னெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்சென்டிவுமே கொடுக்குறாங்க. இன்சூரன்ஸ் அனுபவம் மற்றும் திறமைக்கேற்ப சம்பளம் கூடுதலாக வழங்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட தகுதி வந்து பெ பெண்கள் மட்டும்தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. மேரீடு அன்மேரிடு ரெண்டு பேரும் தான் எடுக்கிறாங்க. அதோட கம்யூனிட்டி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன் கீழே, அதை பார்த்துக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னா அது டெலிகாலர் தான். மீனாட்சி அம்மன் ஸ்ட்ரீட், பிகேஎம் நகர், வண்டியூர். வண்டியூரில் தெப்பக்குளத்தில் உள்ளவங்களுக்கு இந்த இது. அதோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். சம்பளம் வந்து ஏழாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரையும் கொடுத்துருக்காங்க. சேலரியும் இன்சென்டிவ் அனுபவத்திற்கு ஏற்ப சம்பளம் ஏழாயிரம் போட்டிருக்காங்க. அனுபவத்துக்கு ஏற்ப சம்பளம். அனுபவம் வந்து ஒன் டு டூ இயர்ஸ் இருக்கணும்னு போட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் எடுக்கிறாங்க. மேரிட் ஆனவங்களும் எடுக்கிறாங்க, அன்மேரிடும் எடுத்துகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன ஒர்க்குனா அனுப்பானடியில் தான். இதுவுமே டெலிகாலர் ஒர்க் தான். அதோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். சம்பளம் வந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரையும் இன்சென்டிவும் இருக்குது. டிகிரி படித்தவங்க மட்டும்தான் இதில் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் வந்து இப்போ ஒன் ஒன்லேருந்து த்ரீ இயர்ஸ் வரையும் எக்ஸ் அனுபவம் உள்ளவங்க கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களும் தேவை. பாலினம் வந்து ரெண்டு பேரும் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. திருமணம் ஆனவங்க, திருமணம் ஆகாதவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. பாலினம் வந்து ஆண் பெண் ரெண்டு பேரையும் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன ஒர்க்குனா அட்மின் ஒர்க்கு தான். இது எங்கே இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். மதுரையில் தான். அதோட வெஸ்ட்டு பெ பெருமாள் கோவில் ஸ்ட்ரீட் அந்த இதில் தான் இருக்குது. அதோட கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். சம்பள டீட்டெயிலும் அதுலேயுமே கொடுத்துருக்கேன். டிகிரி படித்தவங்களை மட்டும் தான் எடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க டூ இயர்ஸ் எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் ரெண்டு பேர்த்தையும் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது என்ன ஒர்க்குனா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் தான். இது என்ன இடத்துல இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்கேன். சென்னை இது. இந்த சென்னையில் உள்ளவங்க இதை பார்த்துக்கோங்க. இதோட கான்டாக்ட் நம்பருமே மூணு நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரும் மூணு நம்பர் கொடுத்துருக்கேன். சம்பளம் வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுலேருந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரையும் கொடுப்பாங்க. தகுதி வந்து என்னென்ன தேவை, என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன். டிகிரியில் இந்த படிப்புலாம் படித்தவங்க இந்த வேலைக்கு போகலாம். ஃப்ரெஷர்ஸும் எடுக்கிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களும் எடுத்திருக்காங்க. வயசு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். பாலினம் வந்து ரெண்டு பேருமே மேரீடு அன்மேரிடு ரெண்டு பேர்த்தையும் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழேயே கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து ஜாப் வேகன்சி பற்றி வீடியோஸ் வரப்போகுது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கு எந்தெந்த பிளேஸில் வே ஒர்க் வேகன்சி வேணும்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேன். Okay, bye. Next.